ஓம் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம் உலக மக்கள் அனைவருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத்தே. வேதாந்தமனாய வித்மகே விரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரஜோதயாத்தே. ஓம் வாக்தேவாய ச வித்மஹே விரிஞ்சி பத்னீஷ தீமகி தன்னோ வாணி பிரஜோதயாத்தே. நம் உலக மக்கள் அனைவருக்குமே இந்த ஆண்டு நோயற்ற வாழ்வாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியமும் ஆயுள் ஆரோக்கியமும் நன்றாக இருந்து சிறப்பாக இந்த ஆண்டு செயல்பட வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து என்னை பெற்ற தாய் தந்தையர், எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த குருநாதருக்கும் என்னை அமர வைத்த கடவுள் அனைவருக்குமே நன்றியை தெரிவித்து நான் இன்று பஞ்சாங்கம் புத்தாண்டு பஞ்சாங்கம் படிக்கிறேன். இது படிப்பவர்களுக்கும் சரி கேட்பவர்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இதை வந்து நான் வீடியோவில் ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். அதாவது இந்த பஞ்சாங்கம் படிக்கிறது கேட்கறது பாவங்களை கழித்து புண்ணியங்கள் வந்து சேரும்னு சொல்லியிருக்கேன். என்னம்மா பாவம் தீக்கிறது, புண்ணியம் என்ன, அப்போ நம்ம செஞ்ச பலவித துரோகம் எல்லாமே இதில் அடங்கிடுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. இதில் என்ன ஒரு பாவங்கள் நீக்கம்னா, நம்ம வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் சில தவறுகளெல்லாம் செய்வோம். அது வந்து இப்போ நம்ம வீட்டில் ஒரு பூச்சி பூரா வந்துடுச்சு, அதை வந்து நம்ம கொன்று தான் ஆகணும், அதை விட முடியாது, அதை நம்ம கொன்னுடுறோம். அதே போல் எலி வீட்டில் ரொம்ப பிரச்சனை பண்ணுது, அப்போ வந்து நம்ம வளர்த்திக்கிட்டு இருக்க முடியாது. குழந்தைங்க எல்லாமே எல்லாமே வந்து சாப்பிட்டுருது தானிய வகைகள், அதை வந்து நம்ம கொன்னுடுறோம். அடுத்தது கரப்பாம்பூச்சி, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு இதை எறும்பை கூட நம்ம தெரியாதனமாக காலை மிதிக்கிறோம். இந்த மாதிரி எத்தனையோ ஜீவராசிகளை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளை எத்தனையோ ஆபத்து வந்துடும் அப்படின்னு நம்ம கொன் கொன்ற மாதிரி ஆயிடுது. அந்த ப்ராப்ளம் அது வந்து அதுவும் நம்மளுக்கு ஒரு பாவங்கள். இந்த தெரியாதனமாக செய்கிறதும் சரி, தெரிஞ்சு நம்ம வந்து ஜீவராசிகளை கொல்றதும் அது பாவம்தான். அதே மாதிரி மனதளவில் ஒருத்தர்கிட்ட மனசு வார்த்தைகள் தப்பாக பேசியிருப்போம், அது வந்து நம்ம மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். அதான் அவங்கள திட்டிட்டோமே, அவங்கள வந்து நம்ம சொல்லிட்டோம், நம்ம மனசளவில் வேதனைப்படுத்திட்டுமே, கஷ்டமாக அவங்களுக்கு இருக்கும், அதை வந்து நம்ம மன்னிப்பும் கேட்க முடியலையே அப்படிங்கிற சில தவறுகளும் சின்ன சின்ன விஷயத்துக்காக பெரியவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு மனதளவில் அவங்களோட வருத்தம், அதாவது சாபம் அப்படின்னு விட்டாலும் கூட அது பலிக்கும் பலிக்காம கூட போகும். ஏன்னா அது வந்து அவங்கவுங்களோட சுய சிந்தனையை பொறுத்து. ஆனால் மனதளவில் பெரியவங்க வருத்தப்பட்டா அதுவே நமக்கு சாபமாக ஆகும். பெற்றவர்களாகட்டும், இல்லை அவங்க வளர்த்தனவங்களாகட்டும், முன்னோர்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, பெரியவங்க யாரோ தெரியாத நபர்களாகட்டும், நம்ம வண்டி வாகனத்தில் போயிட்டு இருப்போம், அவங்க குறுக்க வந்துடுவாங்க. அவங்க பெரியவங்கன்னு கூட இல்லாமல் என்னய்யா போயா அப்படின்னு நம்ம திட்டியிருப்போம், மனசளவில் அவங்கள காயப்படுத்தியிருப்போம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்காக நம்ம வேதனைப்பட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி மனதளவில் நம்ம மற்றவங்களை காயப்படுத்தியிருந்தாலும் இந்த பஞ்சாங்கம் படிக்கும்போது அதை படித்தாலும் நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து வீட்டில் பெரியவங்க வந்து வாங்கி வச்சு பூஜை பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை பஞ்சாங்கம் வீட்லேயும் வாங்கி வைப்பாங்க. ஒவ்வொருத்தரும் வாங்கி வச்சா அது எப்படி என்னன்னே தெரியாது படிக்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமலும் இருப்பாங்க. அதனால் படிக்கிறவங்களும் சரி, இல்லை நம்ம படிக்கிறத கேட்குறதும் சரி, அந்த பாவங்களையெல்லாம் நீக்கி புண்ணியங்கள் தரக்கூடிய நாள் தான் இந்த பஞ்சாங்கம் படித்தல் கேட்குறது அப்படிங்கிறது. இதை வந்து மற்றவங்களுக்கும் சொல்லுங்க, புரியாதவங்களுக்கும் இது சொல்லுங்க. நீங்கள் மனதளவில் எத்தனையோ காயப்பட்டு இருப்பீங்க, எத்தனையோ மனதளவில் கஷ்டப்பட்டு துன்புறுத்தியும் மற்றவங்களை இருப்பீங்க, தெரியாத செய்தும் இருப்பீங்க, தெரிஞ்சு செய்தும் இருப்பீங்க. இந்த பஞ்சாங்கம் படிக்கிறத கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாவங்களை நீக்கி வந்து புண்ணியங்கள் வந்து சேரும். அதே போல் கர்மா வினைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கர்மா வினைகள் வந்து பெண்ணுக்கு துரோகம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கர்மா வினைகள்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிக வாரத்தை நம்ம வந்து கர்மா வினைகள்னு சொல்லக்கூடாது. பாவங்கள்னு சொல்கிறது நம்மளுக்கு பரவாயில்ல. ஏன்னா கர்மா கர்மா அப்படின்னு நம்ம வ உச்சரிக்கும் போது அதே நம்மளுக்கு கர்ம வினைகள் நாக்கிலேயே உக்காந்துக்கும். அதனால் கர்மா வினைகள் அப்படிங்கிறது சொல்ல வேண்டாம். பாவங்கள் அப்படிங்கும்போது, பாவங்கள்னு சொல்லும்போது நம்ம மனதளவில் இருக்கக்கூடிய வேதனைகள் தீரக்கூடியது தான் பாவங்கள். புண்ணியங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இப்போ பஞ்சாங்கம் படிக்க போகிறேங்க. எல்லாரும் கேட்டு வணங்கி கொள்ளுங்கள் இறைவனை. இந்த ஆண்டு நம்மளுக்கு பாதிப்பு எதுவும் இருக்கக்கூடாதுன்னுட்டு வணங்கிக்குங்க. அதே மாதிரி ஆதாயம் கண் விரயம்னு பற்றி சொல்ல போகிறேன். ராசிக்கு ஆதாயம்னா நம்ம நம்ம ராசி யார் யாருக்கு இருக்குதோ அதையெல்லாம் உன்னிப்பாக கவனிச்சுக்குங்க.
ஆதாயம் விரயம் நம்மளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்ட்டு நம்ம முன்ன வீடியோலையும் போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ படிக்கிறதுல கேட்டுக்குங்க. நட்சத்திர கந்தாயமும் சொல்ல போகிறேன். எல்லாமே சிறப்பாக கேட்டு இறைவனை வணங்கி கொள்ளும். குரோதி வருஷத்திய வருஷ பிறப்பு பலன் லக்ன ரீதியாக தமிழ்நாட்டிற்கும் ராசிப்படி பொதுவாக உலகம் முழுவதற்கும் பலன் எடுத்துக்கொள்ள வேண்டிய வருஷ ஆரம்ப லக்னம் விருச்சகம். அதாவது இரவே வந்துடுச்சுங்க. நம்ம சூரியன் உதிச்சு முடிஞ்சு சந்திரன் வந்த பிறகு, நிலவு வந்த பிறகு நம்ம சித்திரை மாதம் பிறந்துடுச்சு. விருச்சக லக்னத்தில் இந்த வருடம் பிறந்திருக்கு. அடுத்து வருஷ ஆரம்ப ராசி மிதுனம். வருஷ ஆரம்ப நவாம்ச லக்னம் கன்னி. இன்று மிருகசீரிட நட்சத்திரம் முடிந்து திருவாதிரை நட்சத்திரம் ஜனிச்சிருச்சு. இந்த ஆண்டு நமக்கு இந்த குரோதி ஆண்டு வெண்பாவின் மழை குறைவாக இருப்பதும் மழை நீர் சேமிப்பின்றி கடலில் கலக்க நேரிடும். மெகாதிபதி தனது சொந்த வீட்டிலும் சுக்கிரன் புதன் ராகு மூவரும் மீனத்தில் குரு வீட்டில் இருப்பதால் பல புதிய வைரஸ் கிருமி நோய்கள் உண்டாகும். சித்திரை வருடப்பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை வருவதால் நல்ல மழையும், ஆடி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வருவதால் குறைவான மழை பொழிய வாய்ப்புண்டு. இந்த ஆண்டு மத்திய மாநில அரசுகள் பல சட்ட திட்டங்கள் நிறைவேற்ற நேரும். குப்பையில் இருந்து வைரஸ் நோய் மனிதர்கள் மற்றும் மிருகங்கள் கடுமையாக பாதிப்பு நேரிடும். நெடுஞ்சாலைகளில் விபத்து அடிக்கடி நடைபெறும். ஆன்மீகம் நன்றாக வளரும். யோகா வகுப்புகள் நடத்துபவர்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். வெளிநாட்டுகள் சிறு சிறுபான்மையும் கடுமையான கடுமையாக பாதிக்கப்படுவீர். புழுதி காற்று, அயல் நாட்டு தீ பயம் ஏற்படும். இஸ்ரேல் பாலஸ்தீனம் கடும் பாதிப்பு ஏற்படும். தானியாதிபதி சந்திரன் ஒன்பதில் ஸ்தானத்தில் இருப்பதால் ஆன்லைன் வியாபாரம் லிக்தே கேஷ் செய்ய நேரிடும். மருத்துவம், தானியம், காய், கனி, மளிகை, உணவு, விடுதியாகும் விலை அதிகரிக்கும் மற்றும் மின்சார கட்டணம் உயரும். நீரிசாதிபதி செவ்வாய் குடும்பத்தில் பகை பெற்று இருப்பதால் த தரமில்லாத பூசாரிகள் தற்காலிக பதவி நீக்கம் செய்யப்படுவர். அறநிலைத்துறைக்கு மத்திய அரசு பல கட்டுப்பாடுகளை விதிக்க நேரிடும். ஆக இந்த குரோதி ஆண்டு பல அதிரடி மாற்றங்கள் ஏற்படும்.
அரசியல் ப அயல்நாடு ஒத்துழைப்புடன் பல புதிய தொழிற்சாலை அமைக்க நேரிடும். காவல்துறையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அரசியல் பல புதிய மாற்றங்கள் ஏற்படும். தொலைத்தொடர்பு துறை மற்றும் காவல்துறை பல புதிய மின்னணு கருவிகள் பயன்படுத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிக்க நேரிடும். நெடுஞ்சாலைத்துறை மற்றும் தமிழ்நாடு காவல்துறை நவீன வளர்ச்சியால் சிறப்படைவர். சித்த மருத்துவத்தால் தமிழ்நாடு முழுவதும் வகித்து பொதுவாக மக்களுக்கு தீராத வயிற்று வலி பிரச்சனைகள் உண்டாகும். பொது மக்களிடையே பணப்புழக்கம் இருக்காது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்காது. இந்த ஸ்ரீ குரோதி வருடம் நமக்கு கிருத யுகம், இந்த ஆண்டு கிருத யுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடம் ஆகின்றது. திரோத யுகம் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ஆண்டு உண்டு. துவார் துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடம். கலியுகம் நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. ஆதாயம் விரயம். மேச ராசி விருச்சிக ராசிக்கு ஆதாயம் எட்டில் விரயம் பதினான்கில். ரிஷபம் ராசி துலா ராசிக்கு ஆதாயம் இரண்டில் விரயம் எட்டில். மிதுன ராசி கன்னி ராசிக்கு ஆதாயம் ஐந்தில் விரயம் ஐந்தில். கடக ராசிக்கு ஆதாயம் ஐந்தில் விரயம் பதினொன்னில். சிம்ம ராசிக்கு ஆதாயம் இரண்டில் விரயம் பதினான்கில். தனுசு ராசி மீன ராசிக்கு ஆதாயம் பதினொன்னில் விரயம் ஐந்தில். மகர ராசி கும்ப ராசிக்கு ஆதாயம் பதினான்கு விரயமும் பதினான்கு. ஆதாயம் மொத்தம் ராசிக்கு நாற்பத்தி ஏழு, விரயம் எழுபத்தி ஒன்றில் இருப்பதால் விரயம் தான் அதிகமாக இருக்குது. இந்த ஆண்டு விரயம் அதிகமாக இருக்கிறதுனால செலவினங்கள் அதிகமாக நேரிடும். அதில் வந்து தெய்வ வழிபாடு இருந்த வரைக்கும் அந்த செலவினமே நம்மளுக்கு சுப செலவாக வந்துடுங்க. அதனால் கவனமாக இருங்க. எல்லாருமே தெய்வ வழிபாடு, முதல் கடவுள் விநாயகர், முதல் கடவுள் விநாயகரையே வணங்கி வந்தாலே நமக்கு சிறப்பாக இருக்குங்க. அருகம்புல் வைத்து வணங்கி வாருங்கள். நமது நட்சத்திரம் கந்தாயத்தை பற்றி சொல்ல போகிறேங்க. இந்த நட்சத்திர கந்தாயம் அப்படிங்கிறது முதல் நான்கு மாதம் சித்திரை முதல் ஆடி வரை, அடுத்து நான்கு மாதம் ஆவணி முதல் மார் கார்த்திகை வரை, அடுத்து கந்தாயம் மார்கழி முதல் பங்குனி வரை. இந்த நான்கு கந்தாய நான் அதாவது நான்கு நான்கா மூணு வகையாக பிரிக்கிறது. அதில் வந்து முதல் நான்கு ஜீரோ வந்தாலும் கவனிச்சுக்குங்க, எல்லாருமே அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஜீரோ வருதான்னு பார்த்துக்குங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வரக்கூடிய முதல் மா நான்கு மாதம் ஜீரோ வந்தால் நம்மளுக்கு வந்து வியாதிகள் ஏற்படும். உடல் ரீதியாக ஏதோ ஒரு தொந்தரவு வரும். அந்த வியாதிகள் யார் யார் நட்சத்திரத்துக்கு ஜீரோ வருதோ அவங்க வந்து தெய்வ வழிபாடு பண்ணுங்க, வியாதிகள் வராமல் தடுத்துக்குங்க. முன்னெச்சரிக்கையாக உடல் உபாதை வந்தாவே முன்னெச்சரிக்கையாக மருத்துவத்துக்கு சென்று பார்த்துக்குங்க, செக்கப் பண்ணிக்குங்க. அடுத்து வரக்கூடிய நான்கு மாதம் ஜீரோவில் இருந்தால் பயம் ஏற்படும். அதாவது நம்ம பொருளாதாரம் ரீதியாக தொழிலில் போட்டுட்டோம், அது நமக்கு லாபம் கிடைக்குமா இல்லை நம்மளுக்கு விரயம் ஆயிடுமா அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படும். அந்த பயத்தை போக்கிக்கொள்ள விநாயகருக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றி, அதாவது அரசு வேம்பு மரம் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றி அருகம்புல் வைத்து இரண்டு நெய் தீபம் போட்டு வந்தால் அந்த பயம் நமக்கு குறையும். அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம், இது நான்கு மாதம் ஜீரோ இருந்தால் நம்மளுக்கு தன வரையமாகும். அதாவது பணம் வீண் விரயமாகும். அந்த வீண் விரயம் ஆகிறத முடிந்த அளவுக்கு நம்ம குபேர லட்சுமியை வணங்கி வந்தாலே வந்து அந்த பண விரயம் ஆகிறது வைத்திய செலவில் போகாமல் சுப விரயமாக வீடு வாங்கக்கூடியது, பொன்பொருள் வாங்கக்கூடியது, வண்டி வாகனம் வாங்கக்கூடியது, வீட்டில் சுப நிகழ்ச்சி விரயம் ஆகிறதுன்ட்டு நம்மளுக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துரும். இதை நம்ம பா நட்சத்திரத்தை படிக்கிற அந்த ஜீரோ வரதை நீங்கள் அவங்கவுங்க நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்து கவனமாக சிதற விடாமல் கேட்டுக்குங்க. நட்சத்திர கந்தாயம். அசுவினி நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் நான்கு, நடு மாதம் ஜீரோ, கடைசி மாதமும் ஜீரோ. பரணி நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஏழு, நடு நான்கு மாதம் ஒன்றில், கடைசி நான்கு மாதம் மூன்றில். கிருத்திகை நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் இரண்டில், நடு நான்கு மாதம் இரண்டில், கடைசி நான்கு மாதம் ஒன்றில். ரோகிணி நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஐந்து, நடு நான்கு மாதம் ஜீரோ, கடைசி நான்கு மாதம் நான்கு. மிருகசீரிட நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஜீரோ, நடு நான்கு மாதம் ஒன்று, கடைசி நான்கு மாதம் இரண்டு.
திருவாதிரை நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் மூன்று, நடு நான்கு மாதம் இரண்டு, கடைசி நான்கு மாதம் ஜீரோ. புனர்பூச நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஆறு, நடு நான்கு மாதம் ஜீரோ, கடைசி நான்கு மாதம் மூன்று. பூச நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஒன்று, நடு நான்கு மாதம் ஒன்று, கடைசி நான்கு மாதமும் ஒன்று. ஆயில்ய நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் நான்கு, நடு நான்கு மாதம் இரண்டு, கடைசி நட்ச நான்கு மாதம் நான்கு. முதல் மகம் நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஏழு, நடு நான்கு மாதம் ஜீரோ, கடைசி நான்கு மாதம் இரண்டு. பூரம் நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் இரண்டு, நடு நான்கு மாதம் ஒன்று, கடைசி நான்கு மாதம் ஜீரோ. உத்திரை நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஐந்து, நடு நான்கு மாதம் இரண்டு, கடைசி நான்கு மாதம் மூன்று. அஸ்த நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஜீரோ, நடு நான்கு மாதம் ஜீரோ, கடைசி நான்கு மாதம் ஒன்று. சித்திரை நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் மூன்று, நடு நான்கு மாதம் ஒன்று, கடைசி நான்கு மாதம் நான்கு. சுவாதி நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஆறு, நடு நான்கு மாதம் இரண்டு, கடைசி நான்கு மாதம் இரண்டு. விசாக நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஒன்று, நடு நான்கு மாதம் ஜீரோ, கடைசி நான்கு மாதம் ஜீரோ. அனுசம் நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் நான்கு, நடு நான்கு மாதம் ஒன்று, கடைசி நான்கு மாதம் மூன்று. கேட்டை நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஏழு, நடு நான்கு மாதம் இரண்டு, கடைசி நான்கு மாதம் ஒன்று. மூலம் நட்சத்திரம் நடு மூல நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் இரண்டு, நடு நான்கு மாதம் ஜீரோ, கடைசி நான்கு மாதம் நான்கு. பூராட நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஐந்து, நடு நான்கு மாதம் ஒன்று, கடைசி நான்கு மாதம் இரண்டு. உத்திராட நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஜீரோ, நடு நான்கு மாதம் இரண்டு, கடைசி நான்கு மாதம் ஜீரோ. திருவோண நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் மூன்று, நடு நான்கு மாதம் ஜீரோ, கடைசி நான்கு மாதம் மூன்று. அவிட்ட நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஆறு, நடு நான்கு மாதம் ஒன்று, கடைசி நான்கு மாதம் ஒன்று. சதயம் நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஒன்று, நடு நான்கு மாதம் இரண்டு, கடைசி நான்கு மாதம் நான்கு. பூரட்டாதி நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் நான்கு, நடு நான்கு மாதம் ஜீரோ, கடைசி நான்கு மாதம் இரண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் ஏழு, நடு நான்கு மாதம் ஒன்று, கடைசி நான்கு மாதம் ஜீரோ. ரேவதி நட்சத்திரம் முதல் நான்கு மாதம் இரண்டு, நடு நான்கு மாதம் இரண்டு, கடைசி நான்கு மாதம் மூன்று. இந்த நட்சத்திரத்துக்கு நான் முதல் சொன்ன மாதிரி ஜீரோ இருக்கிறவங்க வைத்தியம், கோயில் வழிபாடு இதெல்லாம் செஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு அனைவருக்குமே நல்லதே நடக்குங்க. நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அதே போல் இந்த வருடம் கிராணம் பிடிக்கிறது எப்படி, யார் யார் எந்தெந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிராணம் இந்த ம வருடம் வந்து இவ்வருஷம் பூமியில் வந்து ரெண்டு சந்திர கிரகணமும் ரெண்டு சூரிய கிரகணமும் நிகழப்போகுது. இந்த ரெண்டு சந்திர கிரகமும் ரெண்டு சூரிய கிரகணமும் இந்த நான்குமே நம்மளுக்கு வந்து இந்தியாவில் தோன்றாது. ஏங்க தோன்றாது அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் புதன்கிழமை பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் இந்தியாவில் தோன்றாது. ஏன்னா அன்னைக்கு பகல்ல பிடிக்குது. பகல்ல சூரிய கிரகணத்தில் சூரியனோட உதிச்ச பிறகு ஏழு நாற்பத்தி ஒன்றுக்கும் எட்டு நாற்பத்தி ஏழுக்கு விடுது. அப்போ வந்து வெளிநாட்டுக்கு தான் தோன்றும். அடுத்து ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை அஸ்த நட்சத்திரத்தில் சூரிய கிரகணம் பிடிக்குது. அது இரவு ஒம்பது பதிமூணுக்கு ஆரம்பித்து மூணு பதினாறு இரவு விடியற்காலை விடுது. அப்போ வந்து நம்ம வெளிநாட்டுக்கு தான் சூரிய கிரகணம் பிடிக்கும். அடுத்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாசி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திர நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் பிடிக்குது. அதுவும் பகலில் பத் சந்திர கிரகணம் பகலில் பத்து முப்பத்தி ஒம்போதுக்கு ஆரம்பித்து ரெண்டு பதினெட்டுக்கு முடியுது. அதுவும் வெளிநாட்டுக்கு தான் பிடிக்கும். அடுத்தது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சூரிய கிரகணம் இரவு ரெண்டு இருபதுக்கு ஆரம்பித்து ஆறு பதிமூணு விடியற்காலை ஆறு மணி ஆறு பதிமூணுக்கு முடியுது. அதனால் இதுவும் வந்து நம்மளுக்கு இந்தியா தோன்றாதுங்க. அதனால் இந்த ஆண்டு வந்து கிராணம் பிடிச்சிக்கிச்சு நம்மளுக்கு ஆபத்தா அப்படின்னு பயப்பட தேவையில்லை. கர்ப்பிணி பெண்களும் பயப்படாதீங்க. இந்த ஆண்டு கர்ப்பிணி பெண்களுக்கு அனைவருக்குமே சிறப்பான நேரத்திலேயே குழந்தை ஜனிக்கும் நல்ல ஆண்டாக இருக்குது. இந்த பஞ்சாங்கம் படித்தது உங்களுக்கு கேட்டதில் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க. நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.